வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுற பாருங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்கு? வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடி மட்டும் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. அதுக்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடி என்ன வண்டிக்கு வரீங்கன்னு கால் பண்ணிட்டு எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு என்ன வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்கணும்னா Hyundai i10ங்க. Hyundai i10ல 1.2 கப்பா இன்ஜினுங்க. இது டீட்டெயில் சொல்லிடுறேன். 1.2 கப்பா இன்ஜின் 2010 லாஸ்ட் 11 ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ரெண்டு ஓனர் கண்டிஷனுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. 91,000 கிலோமீட்டர் வண்டி லைவாக ஓடி இருக்கு. நாலு டயருமே அபவ் 50% இருக்கும். இப்போ இன்ஜின் டென்டா கிராச்சஸாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக எதுவும் கிடையாது. இப்போ பாருங்க, இன்ஜின் ஆடி தாங்க இருக்கு. இந்த ஆயில் அடிக்கிற கம்ப்ளைண்ட், புகை அடிக்கிற கம்ப்ளைண்ட், அந்த பாருங்க ஸ்டிக்கர் ஆயில் எல்லாம் பாருங்க, புது ஆயில் மாத்திருக்காங்க. நீங்க ஆயில் சர்வீஸ் எதுவும் பண்ண தேவையில்ல. நல்லா ரேஸ் பண்ணுப்பா. இந்த பாருங்க, இன்ஜின் சவுண்ட் கூட கேட்கல பாருங்க, அந்த அளவுக்கு தெளிவா இருக்கும். இன்ஜின் தரமா இருக்குங்க. இன்ஜின் வந்து பக்கா இருக்கு. இந்த பாருங்க, ஆயில் கசிகிற மாதிரி அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வண்டி தரமான வண்டி தான் கொடுப்போம். எப்பவுமே எப்போ கொடுத்தாலும் பாலாகாசில் தெளிவாக தான் கொடுப்போம். வண்டி குவாலிட்டி நீங்களே பார்க்கலாம், தெளிவாக இருக்குங்க. விலை கம்மியாக கொடுக்குறேன்ட்டு சரியில்லாத வண்டி, குப்பை வண்டி எல்லாம் கொடுக்கக்கூடாது. வண்டி தரமாக இருக்கு. வண்டி தரமான வண்டிக்கு எப்போ மார்க்கெட்டில் 10 ரூபா அதிகம்தாங்க. வண்டி பாருங்க, அப்படியே மின்னுது பாருங்க. வண்டி தரமா இருக்கு. லெதர் ஷீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. வண்டி குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 91,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. AC, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இப்படி பாருங்க, நாலு டோரும் பவர் விண்டோ வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்க, வண்டி எவ்வளோ க்ளீனாக நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. சீட் கவர்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையாகவே தரமான வண்டிங்க. டாப்பெல்லாம் கூட பாருங்க, டென்ட்டு கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டியினுடைய குவாலிட்டி தாராளமாக நீங்களே பார்க்கலாம். லைவாகவே காமிப்போம். எல்லாமே காமிச்சு தாங்க வீடியோ பண்ணோம். இது காமிக்கல அது காமிக்கல இல்லை. வண்டி எப்போ தரமான வண்டி எப்பவும் 10 ரூபா மார்க்கெட்டில் விலை கூட தாங்க இருக்கும். சரியில்லாத வண்டி, மேக்கப் பண்ண வண்டி, அதெல்லாம் வண்டி இப்போ 10 ரூபா விலை கம்மியாக தான் கொடுப்பாங்க. அதுக்குன்னு விலை கம்மியாக கிடையாது, நீங்கள் போய் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. வண்டி தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். டாப்பெல்லாம் கூட பாருங்கள், நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பாருங்கள், அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்கள், அந்த கம்பெனி பேஸ்ட்டு பாருங்கள். அந்த ஒரிஜினாலிட்டி வந்து அப்படியே நீட்டாக இருக்குது, தெளிவாக இருக்குங்க. பாலாகாசில் எப்போ கொடுத்தாலும் தெளிவாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். 1.2ங்க, இது 1.2 கப்பாஞ்சினுங்க, மேக்னா டைப்பு. வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகாசில் குறைஞ்ச விலையெல்லாம் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் கேட்குறதெல்லாம் வேறாங்க, நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிடலாம். சீட் வரலான்னு பாருங்கள். எத்தனை போட்டு நீங்கள் எதுவும் எத்தனை போட்டு வேலை செய்கிற மாதிரி இல்லைங்க, தரமாக இருக்கும்.
இந்த டோர் வைசர்லாம் பாருங்க, டோர்லாம் பாருங்க, அந்த கிராச்சஸ், இந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. ஒரிஜினாலிட்டி இருக்கிறதுனால தான் அந்த விலை. சரியில்லைன்னா அது வண்டி சரியில்லாத வண்டி தான் வேற விலை தான். நல்ல தரமான வண்டிக்கு எப்பவும் மார்க்கெட்டில் 10 ரூபா கூட தான் இருக்கும். லோ மைலேஜ் ஒன்று வண்டி, வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி பாலா கார்ஸில் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா இந்த வண்டி டீட்டெயில் மறுபடியும் சொல்லிட்டு பாருங்க. 2010 லாஸ்ட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. 96,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இது பாலா கார்ஸில் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2.40, 2.30, 2.25 சொல்லிருந்தாரு. அதெல்லாம் வேணாங்க. 2,10,000 ரூபாய், 2 லட்ச ரூபா வெரி ஃபைனலாக கொடுத்துடலாங்க. இந்த வண்டி 2 லட்ச ரூபா வெரி ஃபைனலாக கிடைக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணிருக்கோம். எல்லா வண்டியுமே எல்லா கஸ்டமர்கிட்ட பேசி விலை கம்மியாக தான் போட்டிருக்கோம். தாராளமாக நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்க. நம்ம குவாலிட்டியான வண்டி சொல்கிறேங்க, சரியில்லாத வண்டி விலை சொல்ல. குவாலிட்டியான வண்டி Hyundai i10 1.2ங்க, 1.1 எல்லாம் கிடையாது. 3 ஓனர் 4 ஓனர்லாம் ஓனர் சொல்லாமல் போட மாட்டோம். எத்தனை ஓனர் இருக்கோ அத்தனை ஓனர் இருக்குன்னு கரெக்டாக சொல்லி போடுவோம். 2 லட்ச ரூபா பிக்சராக கொடுத்துடலாம் அந்த வண்டி. நேரில் வந்து பாருங்க. பாலாகா திருக்கடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றிங்க.